இந்த கெளவி பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காளேன்னு நினைக்கிறியா நான் அதுக்கு வரல நீயும் மலஸ்தீன்னு எனக்கு தெரியாதா நீ அம்மாவா இருந்த ஆளாக்கு நீ ஏன் உங்களோட தங்கச்சி அவ இப்ப அம்மா ஆக போறா ஏறு உசுருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அத காட்டுறதுக்கு இது நேரம் இல்ல கவுண்டரையா கவுன் ரையா வந்துருங்க

மரியாதை கொடுக்காத வீட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் இந்த சின்ன கவன் தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாகணும் அவனை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு உடம்பு வாய்க்காக்கரை ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதியை காப்பாத்துற பரம்பரையாச்சு முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று உசுருக்கு ஏதாச்சா ஒன்னு உருத்துலயா மழிச்சிருவேன் ஜாக்கிரத பிள்ளம்

அந்த மலைச்சாமி தாங்க இதோட அப்பா செத்து போன சொல்லி. உடம்பு ஓர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை இருந்தது

தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அத்தா பழைய தம்மாலேயே போட்டுக்கிட்டா இருக்க அதனால இந்த வீட்டை விட்டே போயிட்டா இருக்க இந்த குழந்தை தப்பா பொருந்தாலும் அது ஏன் குழந்தைக்க குழந்தை மேல சத்தியமா அத்தா உத்தம இருக்க இந்த தப்புக்க அந்த